வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமிய சகோதரர்கள் கொண்டாடக்கூடிய ரமலான் பண்டிகை. இஸ்லாம் அப்படின்றது ஒரு மதம் கிடையாது, அது ஒரு மார்க்கம், ஒரு ஒழுக்கத்தின் வழிமுறை. ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு வழிமுறை வகுக்கப்பட்டு அந்த இஸ்லாமிய சகோதரர்கள் அத்தனை நாட்கள் வந்து அதை கடைபிடிச்சு நோன்பு இருந்து இன்னைக்கு வந்து அந்த பண்டிகையை கொண்டாடுறாங்க. ஸோ எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் எல்லாருமே நல்லா இருக்கணும். ஸோ இன்று ரமலான் பண்டிகை கொண்டாடும் என்னுடைய அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கு தமிழக இளைஞர் அரசியல் கட்சியின் சார்பிலும் அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பிலும் வாழ்த்துக்களையும், அதே போல உங்களிடம் இருந்த மகிழ்ச்சி வந்து உங்களுடைய குடும்பத்திற்கும் மற்றும் உங்கள் உற்றார் உறவினர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இறைவனுடைய அன்பு எல்லாருக்கும் கிடைப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளை நல்லபடியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுங்க நண்பர்கள். இவங்க மதம் அந்த மதம் இந்த மதம் பிரித்து பார்க்காம எல்லாரும் ஒன்று தான், எல்லா சாமியும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஒன்றா இருப்போம், ஒற்றுமையுடன் இருப்போம். நன்றி.